நாளை தேர்வுக்கு செல்லக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தேர்வில் வெற்றி பெற. மொத்த டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 40 நிமிஷம், 150 வினாக்கள். அதை 70 + 80ன்னு வச்சுக்கோங்க. அதில் 70 வந்து பொது அறிவு தொடர்பான வினாக்கள். அந்த பொது அறிவில் 45 + 25. அந்த 70 வினாக்கள்லேருந்து கொடுக்கப்படக்கூடிய அனைத்து கேள்விகளும் ரொம்ப முக்கியம். பார்ட் பி இருக்குது பாருங்கள், 80 கொஸ்டின்ஸ் தமிழ். இதில் அது நியமன தேர்வு மட்டும்தான். அப்போ நீங்கள் ரிசல்ட் வாங்கணும் அப்படின்னா பார்ட் ஏக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். புரியுதுங்களா? உங்களுக்கு நாளை கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸில் A type, B type, C and D இந்த கேட்டகரியில் தான் வரும். இதான் மாடல் கொஸ்டின்ஸு, பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் 2023 கொஸ்டின்ஸ் கையில் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் நம்பர் இருக்கும், அதை எழுதணும். அடுத்து உங்கள் கையில் இருக்கக்கூடிய OMR number எழுதணும். மொத்தம் அந்த 70 மதிப்பெண்களுக்கான முதல் பாயிண்ட்டு. இதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கணும். ஒவ்வொரு வினாக்களுக்கும் அரை மதிப்பெண் வழங்கப்படும். சரியான வினாக்கு ஒரு வினாவிற்கு ஒரு விடையை மட்டும்தான் தேர்வு செய்யணும். தவறாகவோ ஒரு வட்டத்திற்கு மேல் பட்டை தீட்டினாலோ அடித்தல் திருத்தல் செய்தல் கூடாது. வினாத்தாளில் ஏதேனும் அச்சுப்பிழையோ சரியான பக்கங்கள் இல்லாவிட்டாலோ மேற்பார்வையரிடம் முறையிட்டு எழுத்துத் தேர்வு தொடங்குவதற்கு முன்னர் மற்றொரு வினாத்தாளை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. பாடப்பகுதி ஆங்கிலம் மற்றும் தமிழ் வினாக்களை தவிர்த்த அனைத்து வினாக்களும் 2 மொழிகளிலும் கொடுக்கப்பட்டுள்ளன. இதுதான் இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். மாடல் கொஸ்டின்ஸ் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு மாடல் கொஸ்டின்ஸ் காமிக்கிறேன். எந்த வெப்பநிலை செல்சியஸ் அளவையும் பாரகென்ட் அளவையும் சமமாக வச்சிருக்கும்னு கேள்வி. முனைவர் வர்கீஸ் குரியன் எந்த புரட்சியின் தந்தை அப்படின்னா பசுமை புரட்சியோட தந்தை MS Swaminathan. இங்கே வந்து வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் குரியன். பசுமை புரட்சின்னு கேட்டால் MS Swaminathan. இங்கே வர்கீஸ் குரியன் வெண்மை புரட்சியின் தந்தை, ஆப்ஷன் ஏ. அடுத்து மானஸ் உயிர்கோள பாதுகாப்பகம் எங்கு அமைந்துள்ளதுன்னா அசாம். இந்தியாவுடன் வணிக உணர்வை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாட்டினர் போர்ச்சுகீசியர். அப்போ 3 கேள்விக்கும் பாருங்களேன் ஆப்ஷன் ஏ தான் வருது. அப்போ மேக்ஸிமம் தெரியாத கேள்விகளுக்கு நீங்கள் ஏ ஆப்ஷனை கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. அப்போ இங்கே பாருங்களேன், ஒரு 5 கேள்வியில் 3க்கு மேற்பட்ட கேள்விகளுக்கு என்ன ஆப்ஷன்னா விடையாக வருது? ஆப்ஷன் ஏ தான் வருது. அப்போ ஒரு கேள்விக்கு பதில் தரல அப்படின்னா ஆப்ஷன் ஏவும் மேக்ஸிமம் சுற்றிடுங்க. இப்போ நம்ம பொது அறிவில் கேள்விகள் வந்து கண்டிப்பாக சயின்ஸ் கொஸ்டின்ஸ் வரும், எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, ஜாகிரஃபி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக வந்திருக்கு. இப்போ எடுத்துக்காட்டு காந்தியை பற்றி கேட்குறாங்க அப்படின்னா காந்தி எப்போ பிறந்தார்? 1869 அக்டோபர் 2. அவருடைய தொடர்பான போராட்டம் கேட்பாங்க. காந்தி எப்போ இந்தியாவிற்கு, தென்னாப்பிரிக்காவிலிருந்து எப்போ இந்தியாவுக்கு திரும்ப வந்தார்? 1915 ஜனவரி 9. இதுதான் காந்தியடிகள் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பி வந்தது. அந்த நாளை தான் நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்னு கொண்டாடுறோம். தேசிய பிரவாசி டே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 1915 ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். ஏன்னா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு திரும்ப வந்த நாள் அது. அடுத்து அவரோட முதல் போராட்டம் சம்பரான் போராட்டம் 1917, கேதா போராட்டம் 1918, அகமதாபாத் மில் ஊழியர்கள் போராட்டம் 1918, ரவுலத் சட்டம் 1919, ஜாலியன் வாலாபாக் படுகொலை 1919, ஒத்துழையாமை இயக்கம் 1920, தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து எந்த ஆண்டு காந்தியடிகள் வந்து காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைவராக இருப்பார்னா 1924 பெல்காம் என்ற மாநாட்டுக்கு தான். அடுத்து சட்டமறுப்பு இயக்கம் 1930, இரண்டாவது வட்ட விவசாய மாநாடு 1931. இங்கே தான் காந்தியடிகள் கலந்துக்குருவாங்க, ரொம்ப முக்கியம் லண்டனில். இரண்டாவது வட்ட விவசாய மாநாடு 1931. வகுப்புவாத அறிக்கை ராம்சே மெக்டொனால்டு 1932. இரட்டை வாக்குரிமையை நீக்கிறதுக்கு 1932 பூனா ஒப்பந்தம். இரட்டை வாக்குரிமையை நீக்க யாருக்கு யாருக்குன்னா அம்பேத்கருக்கும் காந்திக்கு இடையில கேட்க வாய்ப்பு இருக்குது. பூனா ஒப்பந்தம் எந்த வருஷம் அப்படின்னா 1932. யாருக்கு யாருக்கு இடையிலனா காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையில. அடுத்து கிரிப்ஸ் தூதுக்குழு 1942. அதைத்தான் காந்தியடிகள் திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லுவார் காந்தியடிகள். அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். கிரிப்ஸ் தூதுக்குழுவை தான் 1942 அப்படி சொல்லியிருப்பாங்க. அடுத்து 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அறிவிக்கிறார் பம்பாய் மாநாட்டில். அதுவும் கேள்வியாக வரும். அவருடைய முக்கியமான படைப்புகள் கேட்பாங்க. ஹரிஜன் அவருடைய பத்திரிகை, யங் இந்தியா அவருடைய பத்திரிகை, இந்திய ஒப்பீனியன், இதெல்லாம் அவருடைய பத்திரிகைகள் கேட்பாங்க. Navajivan, Harijan, Young India, Indian Opinion. காந்தியுடைய முக்கியமான ஸ்லோகன், அவருடைய முக்கியமான வாசகங்கள் செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை, அந்த கேள்வி கேட்பாங்க. எந்த காங்கிரஸ் மாநாடுன்னா 1942 பம்பாய் மாநாடு. காந்தியடிகளோட அரசியல் குரு யாருன்னு கேட்டாங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. காந்திய மகாத்மான்னு சொன்னது ரவீந்திரநாத் தாகூர். காந்திய தேசத்தந்தைன்னு சொன்னது சுபாஷ் சந்திர போஸ்.
நேரு தொடர்பான கேள்விகள் வரும். நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகை நடத்தியவர் ஜவஹர்லால் நேரு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்னும் பத்திரிகை என்னும் நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. காந்திய அரசியல் குருவாக கொண்டவர் அல்லது ஏற்றுக்கொண்டவர் ஜவஹர்லால் நேரு. அப்போ 3 விஷயம் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸு. நேஷனல் ஹெரால்டு என்னும் பத்திரிகை நடத்தியவர் ஜவஹர்லால் நேரு. மகாத்மா காந்தியடிகளை தன்னுடைய அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டவர் ஜவஹர்லால் நேரு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்னும் நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. இவருடைய சிறப்பு பெயர்கள் ரோஜாவின் ராஜா, ஆசிய ஜோதி, இந்தியாவின் ஆபரணம் என அன்போடு அழைக்கப்பட்டார். இந்த 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இந்தியாவோட ஆபரணம், ரோஜாவின் ராஜா, ஆசிய ஜோதி என அன்போடு அழைக்கப்பட்டார். அடுத்த லாகூர் மாநாடு 1929 பூரண சுயராஜ்யம், முழு விடுதலை வேணும்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது லாகூர் மாநாடு. அடுத்த ரொம்ப முக்கியமானது, இந்த ரெண்டு தலைவர்கள் பற்றி நல்லா பார்த்துக்கோங்க. கோபாலகிருஷ்ண கோகலே பற்றி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திட்ட கமிஷன், பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய திட்ட கமிஷன் எப்போ அமைக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. மார்ச் 15 1950. அதாவது திட்டக்குழு. திட்டக்குழு எப்போ அமைக்கப்பட்டதுன்னா 1950 மார்ச் 15. அதோட தலைவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் பிரதமர் தான். இந்தியாவில் முதல் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது 1951. இந்தியாவில் நடைபெற்ற முதல் பொது தேர்தல் நடைபெற்ற வருடம் 1951 முதல் 1952 வரை. முதல் ராஜ்யசபை தேர்தல் 1952 தான். ரவீந்திரநாத் தாகூர் தொடர்பாக கேள்விகள் வரும். காந்தியடிகள் ரவீந்திரநாத் தாகூரை குருதேவ் என அழைத்தார். குருதேவ் என அழைத்தார் காந்தியடிகள். யாரை? ரவீந்திரநாத் தாகூரை. வங்கதேசம் மற்றும் இந்தியாவிற்கான தேசிய கீதத்தை இயற்றியவர் இவர் தான் சாந்தி நிகேதன். 1921 விஸ்வபாரதி பல்கலைக்கழகமாக அதை மாற்றி உருவாக்குறாரு. அப்போ சாந்தி நிகேதன் என்னும் விஸ்வபாரதி பல்கலைக்கழகமாக மாறியது 1921. யார் உருவாக்குறானா? ரவீந்திரநாத் தாகூர். அடுத்து கோபாலகிருஷ்ண கோகலே, சுயராஜ்யம், எனது பிறப்புரிமை அதை அடைந்தே தீருவேன். கேசரி, மராத்தா ஆகிய பத்திரிகைகளுக்கு சொந்தக்காரர். கேசரி, மராத்தா போன்ற பத்திரிகைகளுக்கு சொந்தக்காரர் பாலகங்காதர திலகர். ரொம்ப ஒரு முக்கியமான நபர். அன்னி பெசன்ட் அம்மையார் கேட்பாங்க. தமிழ்நாட்டில் தன்னாட்சி கழகம் 1916 ஏற்பட அன்னி பெசன்ட் தான் முக்கியமான காரணம். அவங்க எந்த நாடுன்னு கேட்டாங்கன்னா அயர்லாந்து. அவங்க நியூ இந்தியா, காமன்வீல் ஆகிய பத்திரிகைகளை ஏற்றிருக்காங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். நியூ இந்தியா, காமன்வீல் கேட்பாங்க.
அடுத்து முகலாய பேரரசுலேருந்து பாபரை பற்றி கேட்பாங்க. பாபருடைய 3 போர்கள் பற்றி கேட்பாங்க. முதல் பானிபட்டு போர் 1526 ஏப்ரல் 21 முதல் பானிபட்டு போர் பாபர். அடுத்து கான்வா போர் 1527, சந்தேதி போர் 1528, 26, 27, 28, 1526 முதல் பானிபட்டு போர், 1527 கான்வா போர், 1528 மேதினி ராயை சந்தேதி போரில் தோற்கடித்தார். ரொம்ப முக்கியம். அடுத்து 1529 கான்வா போர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் முதல் முறையாக துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் அறிமுகப்படுத்தியவர் வந்து பாபர் தான். ரோஜா செடியை அறிமுகப்படுத்தியிருப்பார். அவருக்கு பின்னாடி ஹுமாயூன் வராரு. ஹுமாயூன் 1530 டு 1556. கம்ரான், அஸ்காரி, ஜிண்டால் இவங்க தான் அவருடைய சகோதரர்கள். கேட்க வாய்ப்பு இருக்குது. இவர் தான் வந்து அக்பரோட அப்பா, ஞாபகம் வச்சுக்கணும். அக்பர் எப்போ பிறக்கிறார் அப்படின்னா 1542 நவம்பர் 23. அக்பர் பிறப்பு 1542 நவம்பர் 23 பிறக்கிறாரு. ரொம்ப முக்கியம். அக்பரின் முன்னோடினா செர்சா சூரி, கேட்க வாய்ப்பு இருக்குது. அக்பர் தன்னுடைய வெற்றியின் நினைவாக 1573 குஜராத்தோட வெற்றியின் நினைவாக புலந்தர் வாசாவை கட்டுறாரு பதைப்போக் சிக்ரியில். புலந்தர் வாசாவை எங்கே கட்டுறாரு? பதைப்போக் சிக்ரியில் 1573. ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வரவர் யார் அப்படின்னா ஜஹாங்கீர், உலகை வென்றவர் அப்படின்னு அர்த்தம். ஜஹாங்கீரோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா சலீம், கேட்க வாய்ப்பு இருக்குது. இவர் தான் ஐந்தாவது சீக்கிய குருவான குரு அர்ஜுன் தேவ் என்பதை துன்புறுத்தி பின் தூக்கிலிடுவார். பல எக்ஸாம்ஸில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எந்த முகலாய மன்னர் ஐந்தாவது சீக்கிய குருவை துன்புறுத்தி தூக்கிலிட்டார் அப்படின்னா ஜஹாங்கீர், ஐந்தாவது சீக்கிய குருவை. கேட்க வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி கேள்வியெல்லாம். ஜஹாங்கீருக்கு அப்புறம் யார் வரான்னா ஷாஜகான், உலகின் அரசர். இவர் தான் தாஜ்மஹாலை கட்டுறாரு. இவர் தான் கட்டிடக்கலையின் இளவரசர். கேட்க வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டில் வரதான் அவுரங்கசீப். அவுரங்கசீப் ரொம்ப முக்கியமான ஆள். ஏன் அப்படின்னா ஒன்பதாவது சீக்கிய குருவான தேஜ் பகதூரை கொலைக்கு காரணமானவர் அவுரங்கசீப். ஐந்தாவதுன்னு கேட்டால் ஜஹாங்கீர். ஒன்பதாவது சீக்கிய குருவான தேஜ் பகதூரை கொல்றதுக்கு காரணமாக இருந்தது அவுரங்கசீப். இந்த ரெண்டு கேள்வி மாறி மாறி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஸ்டின்ஸ் அடுத்து வந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி கேள்விலாம். அடுத்து ஐரோப்பியரில் வருகையில் இப்போ இங்கே நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துடும். இந்தியாவுடன் வணிக தொடர்பை நிறுவிய முதல் ஐரோப்பியர் போர்ச்சுகீசியர்கள். 1453ஆம் ஆண்டு துருக்கியர்கள் கான்ஸ்டாண்டினோபிளை கைப்பற்றினாங்க. புதிய போக்குவரத்தை கண்டுபிடிக்கிற காரணத்துக்கு ஐரோப்பியர்கள் தான் ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தலோமியோ டயஸ், அடுத்து வாஸ்கோட காமா வராரு போர்ச்சுகீசியர்களில். அடுத்து பிரான்சிஸ்கோ டி அல்மேடா வராரு. அடுத்து அல்ஃபோன்சா டி அல்புக்கர் வராரு. இவர் தான் நிலையான ஒரு அமைப்பை தராரு போர்ச்சுகீசியர்களுக்கு. அப்போ இந்தியாவுக்குள்ளே வந்த ஐரோப்பியர்லாம் முதல்ல வர்றது போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்களுக்கு அப்புறம் வர்றவங்க டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்களுக்கு அப்புறம் வர்றவங்க ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இதுதான் அல்ஃபபெட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த முதல் மைசூர் போர் நடைபெற்ற வருடம் கேட்பாங்க. 1767 முதல் 1769 சென்னை உடன்படிக்கை காரணம். இரண்டாவது மைசூர் போர் 1782 to 1784 Mangalore உடன்படிக்கை. மூணாவது மைசூர் போர் 1789 முதல் 1792 ஸ்ரீரங்கம். அப்போ முதல் மைசூர் போருக்கான உடன்படிக்கை சென்னை, இரண்டாவது மைசூர் போருக்கான உடன்படிக்கை மங்களூர், மூன்றாவது மைசூர் போருக்கான உடன்படிக்கை ஸ்ரீரங்கம். கேள்விகள் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வங்கத்தோட ஆளுநர்கள் பற்றி கேள்வி வரும். பிளாசிக் போரை பற்றி கேள்வி வரும். பிளாசிக் போர் 1757 ஜூன் 2 கேள்வி வரும். சரி, ஜூன் 23. பிளாசிக் போர்னாலே 1757, பக்சார் போர் 1764. ஏன்னா அது வரைக்கும் வணிக அமைப்பாக இருந்த பிரிட்டிஷாரை மிகப்பெரிய ஆட்சிக்கு உள்ளாக்குறாங்க. அதாவது எப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ்குள்ளே கொண்டு வராங்க. இந்த பக்சார் போர் தான் 1764. அப்போ பிளாசி போர் 1757, பக்சார் போர் 1764. வங்கத்தோட ஆளுநர்கள் வாரன் ஹேஸ்டிங்ஸு, காரன் வாலிஸ் இதெல்லாம் கேட்பாங்க. காரன் வாலிஸ் தான் இந்தியாவில் ஜமீன்தாரி முறையை கொண்டு வராரு. இந்திய பணி ஆட்சித்துறையின் தந்தையும் காரன் வாலிஸ் தான். ஷார்ட்டாக ஜமீன் காரன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த கேட்டகரியை கொண்டு வந்தது வந்து காரன் வாலிஸ் தான். வங்கத்தோட முதல் ஆளுநரும் வாரன் ஹேஸ்டிங்ஸ். அவருக்கு பின்னாடி வர்றது சான் ஜோர் வராரு. அடுத்து வெல்லஸ்லி பிரபு வராரு.
வில்லியம் பெண்டிங் காலத்தில் தான் 1829 சதி என்னும் உடன்கட்டை அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது டல்ஹௌசி பிரபு 1848, ரொம்ப ஒரு முக்கியமான நபர். இவரோட காலகட்டத்தில் தான் ரயில்வே பாதையெல்லாம் அமைக்கப்படுது டல்ஹௌசி காலத்தில். 1856 சென்னை டு அரக்கோணம் முதலான ரயில் பாதை அமைக்கப்படுது. 1856 சென்னை டு அரக்கோணம் முதல் ரயில் பாதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 1857 புரட்சியை பற்றி கேட்பாங்க. கானிங் பிரபு தான் அப்போ கவர்னர் ஜெனரலாக இருக்காங்க, கேள்வி வரும். 1757 புரட்சி, 1857 புரட்சியை முதல் விடுதலை போர் அப்படின்னு சொல்லலாம். சொன்னது வீர சவாக்கர். உடனடி காரணம் என்ன அப்படின்னா அந்த புதிய வகை என்ஃபீல்டு துப்பாக்கியை கொழுப்பு தடவிய தோட்டா தான் உடனடி காரணம். கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. விக்டோரியா மகாராணி பேரறிக்கை அந்த போரை முடிவுக்கு கொண்டு வருது 1858. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அதெல்லாம். அடுத்து பிரம்ம சமாஜம் பற்றி கேள்வி வரும். ராஜாராம் மோகன் ராயல் 1828 கொண்டு வரப்பட்டது. சம்வாத் கௌமுகி அவர் எப்போ மறைகிறார் அப்படின்னா 1833. அதுக்கப்புறம் பிரார்த்தன சமாஜம் 1867 ஆத்மனா பாண்டுரங். ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி 1875. அவருடைய இயற்பெயர் மூல்சங்கர். வேதத்திற்கு திரும்பி செல்லுங்கள், இந்தியா இந்தியருக்கே. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் தயானந்த சரஸ்வதி சாமிகள் தான். ரொம்ப முக்கியமான கேள்வி. சுக்தி இயக்கம் அவரோட தான். அடுத்த ராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தரால் கொண்டு வரப்பட்டது 1897. இதெல்லாம் கேள்விகள் வரும். திருப்பி சொல்கிறேன். பிரம்ம சமாஜம் 1828 ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தனை சமாஜம் 1867 ஆத்மநாம பாண்டுரங். ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி 1875. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என அழைக்கப்படுகிறார். சுத்தி இயக்கத்துக்கு சொந்தக்காரர். வேதங்களுக்கு திரும்பிச் செல்லுங்க. அடுத்து சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலுக்கு சொந்தக்காரர் அவர் தான். சத்யார்த்த பிரகாஷ், அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது அந்த நூல் பேர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு சில டேட்டாக்கள் எக்ஸாம்ஸ்க்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துடணும். அடுத்து சத்திய சோதிக் சமாஜ், உண்மை தேடுவோர் சங்கம் 1873 ஜோதி பாபுலால் தோற்றுவிக்கப்பட்டது சத்திய சோதிக் சமாஜ். கேள்விகள் வரும், ரொம்ப முக்கியமான கேள்வி அதெல்லாம். எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து பகத்சிங் தொடர்பாக கேட்கலாம். கோள் காற்றுகள்லாம் என்னன்னு கேட்கலாம். ஆண்டு முழுவதும் ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி வீசும் காற்றுகள் கோள் காற்றுகள் என அழைக்கப்படுது, அதுவும் கேட்கலாம்.
எக்கனாமிக்ஸில் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கலாம். நான் சொன்ன மாதிரி வெண்மை புரட்சியின் தந்தை, பால் புரட்சியின் தந்தை, பசுமை புரட்சியின் தந்தை, ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை, இந்திய மருத்துவ தலைநகரம் சென்னை, இந்திய வங்கிகளின் தலைநகரம் சென்னை, இந்திய மின்னியலின் தலைநகரம் பெங்களூரு. இப்படிப்பட்ட கேள்விகள் ஏகப்பட்ட கேள்விகள் வரும். நம்ம டீட்டெயில்டாக இதெல்லாம் படிச்சுட்டு போயிருக்கணும். ஸ்கூல் புக்கில் எல்லா டீட்டெயிலும் இருக்குது. லட்சத்தீவுக்கு எப்போ பெயர் சூட்டுனாங்கன்னா 1973. 1973ல் தான் லட்சத்தீவுக்கு பெயர் வைக்கிறாங்க. இந்தியாவோட மிகப்பெரிய ஏரி சிலிக்கா ஏரி. இது எங்கே இருக்குன்னா ஒடிசாவில் இருக்குது. எந்த ஆற்றின் குறுக்கே இருக்குன்னா மகாநதி. கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எதுனா சிலிக்கா ஏரி. மகாநதியின் குறுக்கே இருக்குது. எந்த மாநிலத்திற்குன்னா ஒடிசாவில் இருக்குது. கேள்விகள் வரலாம். இந்தியாவோட மிக பழமையான மலை எதுன்னு கேட்கலாம். ஆரவழி மலைத்தொடர் தான். தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் எதுன்னு கேட்கலாம். ஆனைமுடி. 2695, 2695 மீட்டர். தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. இந்தியாவில் மிகப்பெரிய உப்பு நீர் ஏரி எதுனா சாம்பார் ஏரி, ராஜஸ்தான். இந்தியாவில் மிகப்பெரிய ஏரினா சிலிக்கா ஏரி. உப்பு நீர் ஏரின்னு கேட்டாங்கன்னா சாம்பார் ஏரி ராஜஸ்தானில் இருக்குது. இங்கேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. பீகாரின் துயரம் என அழைக்கப்படுவது கோசி நதி. பீகாரின் துயரம் கோசி நதி. டீட்டெயில்ஸ் அடுத்து ஏகப்பட்டது இருக்குது. ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, புவியோட பரப்புலேருந்து நீங்கள் 165 சென்டிமீட்டர் உயரத்திற்கு மேலே போக போக 1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் குறைந்து கொண்டே வரும். இதுக்கு பேர் வெப்ப வியாத்தி அல்லது தினசரி வெப்பநிலை அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் 165 மீட்டருக்கு மேலே போக போக 1 சென்டிகிரேட் வெப்பம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் கேட்பாங்கப்பா, ரொம்ப முக்கியமானது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் நர்மதை, தபதி. ரொம்ப முக்கியமான கேள்வி, அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நர்மதை, தபதி. தென்னிந்தியாவில் மிகப்பெரிய நதி எதுனா கோதாவரி. அதுக்கு இன்னொரு பேர் விருத்த கங்கா, தக்ஷன் கங்கா என அழைக்கப்படும். அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. விருத்த கங்கா, தக்ஷன் கங்கா தென்னிந்தியாவில் மிக நீளமான நதி. அதே மாதிரி மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நர்மதை, தபதி, அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் டீட்டெயில்டாக போனாங்கன்னா அது எங்கெங்கே உருவாகும் கேட்பாங்க.
வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 கேட்க வாய்ப்பு இருக்குது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. ரெண்டுமே கேள்வி வரும்பா. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. இந்தியாவோட முதல் நீர்மின் நிலையம் டார்ஜிலிங் 1897, வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் 1897. அதே மாதிரி அணுமின் நிலையம் இந்தியாவிலன்னு கேட்டாங்கன்னா தாராப்பூர் மகாராஷ்டிரா தான் 1969. கல்பாக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. ராவத்பேட்டா ராஜஸ்தானில் இருக்குது. நரோரா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. காக்ராபாரா குஜராத்தில் இருக்குது. கைகா கர்நாடகாவில் இருக்குது. இதெல்லாம் அணுமின் நிலையங்கள் இருக்கிறது. தெளிவாக சொல்கிறேன். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் கேட்டாங்கன்னா தாராப்பூர் மகாராஷ்டிரா 1969. தமிழ்நாட்டில் அணுமின் நிலையம் எங்கே இருக்குன்னா கல்பாக்கம். அடுத்து ராவத்பாட்டா ராஜஸ்தான், நரோரா உத்தரப்பிரதேசம், காக்ராபாரா குஜராத், கைகா கர்நாடகா. இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. ரொம்ப முக்கியமான கேள்வி. அலைசக்தி அதன் மூலமாக கரண்ட்டை தயாரிக்கிறது எங்கன்னா விழிஞ்சம். விழிஞ்சம்னு ஒரு இடத்துல கேரளாவில் கொடுக்குறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு சில கேள்வியை தான். பாக்சைட்டோட முக்கியமான தாது அலுமினியம். பாக்சைட்டு அலுமினியத்தின் முக்கியமான தாது. பாக்சைட்டு தான் அலுமினியத்தின் முக்கியமான தாது. கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி அது. மைக்கா உற்பத்தியில் இந்தியா தான் முதலிடம். அது மட்டும் இல்லை, வனவிலங்கு பூங்காக்கள் பற்றியோ சரணாலயம் பற்றியோ கேள்விகள் வரலாம். எங்கெங்கே இருக்குது, எந்த மாநிலத்தில் இருக்குன்னு கேட்பாங்க. அதையும் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. புகையிலை எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்பாங்க. 1508 போர்ச்சுகீசியர்கள். 1508 புகையிலை போர்ச்சுகீசியர்களால் கொண்டு வரப்பட்டது. அடுத்து பருத்தி மண்ணை பற்றி கேட்பாங்க. பருத்தி மண் அதிகமான ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறோம், அதனால் அதுக்கு பேர் ரீகர் மண் அல்லது கருப்பு மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறோம், ரீகர் மண் அப்படின்னு பருத்தி மண்ணை சொல்லுவாங்க. கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து தொடர்பாக ரயில்வே மண்டலம், மிகப்பெரிய சாலை என்ன, இதை பற்றிலாம் கேள்விகள் வரும். அதை நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கணும். இந்தியாவில் மொத்தம் 17 ரயில்வே மண்டலங்கள் உள்ள இருக்குது. தென்கிழக்கு மத்திய ரயில்வேனா பிலாஸ்பூர், மேற்கு மத்திய ரயில்வேனா ஜபல்பூர். திருப்பி சொல்கிறேன், தென்கிழக்கு மத்தியம்னா பிலாஸ்பூர், தென்கிழக்கு மத்தியம்னா பிலாஸ்பூர், மேற்கு மத்தியம்னா ஜபல்பூர். வடக்குனா டெல்லி, தெற்குனா சென்னை, தென்மத்தினா செகந்திராபாத்து. இதெல்லாம் எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இதே இது தென்கிழக்குன்னு கேட்டால் கொல்கத்தா, மேற்குன்னு கேட்டால் மும்பை சர்ச்சு கேட்டு.
இந்த மாதிரி 17 இருக்குது. அதில் கேள்விகள் வரலாம்ப்பா, அதையும் கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. NH 44 அதையும் கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து தங்க நாற்கர சாலை டெல்லி, மும்பை, சென்னை, கல்கத்தா ஆகியவற்றை இணைக்கிறது. 5846 கிலோமீட்டரு, அதையும் கேட்கலாம். இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா AAI எப்போ உருவாக்கப்படுதுன்னா 1995, அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. 1995 இந்திய விமான பொறுப்பு ஆணையம் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா AAI எப்போ உருவாக்கப்படுதுன்னு கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய துறைமுகங்கள் கேட்பாங்க. கிழக்கு கடற்கரையில் என்னென்ன முக்கியமான துறைமுகங்கள் இருக்குன்னா கொல்கத்தா, அதாவது ஹால்டியா துறைமுகம், பாரதீப் ஒடிசாவில் இருக்குது, விசாகப்பட்டினம் ஆந்திராவில் இருக்குது, சென்னை தமிழ்நாட்டில் இருக்குது, எண்ணூர் அதுவும் தமிழ்நாட்டில் இருக்குது, தூத்துக்குடி துறைமுகமும் தமிழ்நாட்டில் இருக்குது, கொச்சின் துறைமுகமும் கேரளா. இதெல்லாம் கிழக்கு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய துறைமுகங்கள். கேரளா வந்து சாரி கொச்சின் வந்து மேற்கு பக்கம். அப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் இருக்க மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதில் ஏதாவது 5 கொடுத்துட்டு எது தப்புன்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்களேன், கீழ்கண்டவற்றில் எது தவறானதுன்னு கேள்வி கேட்டுட்டு கொல்கத்தா, பாரதீப், விசாகப்பட்டினம், சென்னை, கொச்சின் கொடுக்குறாங்க. அப்போ எது தப்பு? கொச்சின். மீதி இருக்க நாலும் கிழக்கு கடற்கரை துறைமுகங்கள், கொச்சின் வந்து மேற்கு துறைமுகம். கிழக்கு கடற்கரை துறைமுகங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொல்கத்தா, பாரதீப், விசாகப்பட்டினம், சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. அதே மாதிரி இந்தியாவில் கப்பல் கட்டும் தொழிற்சாலைகள் 4 இருக்குது. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை விசாகப்பட்டினம், காட்டன் ரிச் தொழிற்சாலை கொல்கத்தா, மும்பை மசாண்டாக், கொச்சின் கொச்சியில் இருக்குது. இதெல்லாம் 4 கப்பல் கட்டும் தளங்கள் இருக்குது, அதுவும் கேள்வி கேட்பாங்க.